வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. காலையில் மட்டுமே இன்று நல்ல நேரம் அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் லாபஸ்தானாதிபதியான சூரியன் குருவுடன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல சேர்க்கையை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. மேலும் இச்சேர்க்கையானது சந்திரனை பார்க்கி பார்க்கிறது. இதன் மூலமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையும். ஆனால் சில கண்டிஷன்களை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் நிறைவேற்றியாக வேண்டும். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் மிக நல்லா இருக்குங்க. தொழிலில் நீங்கள் பெரிய வளர்ச்சிகளை இப்போ அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. தொழிலில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இப்பொழுது தீர்ந்து உங்களது மன நிம்மதி பெறக்கூடிய, தொழில் ரீதியான மன நிம்மதி பெறக்கூடிய உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமான நல்ல சந்தோஷமான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தொழிலில் காரியங்களில் தடை இருந்ததுன்னா இப்போ அந்த தடைகள் நீங்குவதை நீங்கள் உணர்வீங்க. அந்த தடைகளை நீங்கி உங்களது தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகரமாக செய்யறதுக்கு இப்பொழுது நல்ல சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. குடும்பத்தில் இன்னைக்கு அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த ஒரு அமைதியான, சண்டை சச்சரவு இல்லாத நிம்மதியான வாழ்வு உங்களது குல குடும்பத்தில் உண்டுங்க.
ஆனா இன்னைக்கு நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. இன்னைக்கு கோபத்தினாலதான் உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை நீங்க அறவே ஒதுக்குறது மிக நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்த சில வழிகளை நீங்க பயன்படுத்தலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். இது தவிர கோபம் வரக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத நீங்க முதல்ல ஒரு லிஸ்ட் போடுங்க. அந்த விஷயங்களை நீங்க தவிர்த்துறது நல்லது. அந்த விஷயத்தை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் அந்த விஷயத்தை நீங்க யோசிக்காம இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கோபத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியும். அல்லது சில யா-, யாரையாவது நீங்க பார்த்தா உங்களுக்கு கோபம் வரும்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்கள நீங்க கண்டுக்காதீங்க. அவங்கள பார்க்கறத அவாய்ட் பண்றீங்க. அவாய்ட் பண்றது மூலமா நீங்க உங்களது கோபத்தை கண்டிப்பா கட்டுப்படுத்த முடியும். அதனால திட்டம் போட்டு உங்களது கோபத்தை வரக்கூடிய காரியங்களை நீங்க விலக்கி வைத்து விடுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதனால கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் மூலமாக கிடைக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து உங்களுடைய செயல்பாடுகள் அல்லது உங்களுடைய கிரக அமைப்புகள் காரணமாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா கிடைக்குங்க. அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு மாசமா இருக்கிறவங்க, கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு, துலாம் ராசி பெண்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பா ஆண் குழந்தைகள் அல்லது இரட்டை குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமா இருக்குங்க. ஐந்தாம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை உள்ளதால் கண்டிப்பாக இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கான மற்றும் ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா நீங்க ரெண்டு விஷயங்களை செய்யணுங்க. கோபத்தை கட்டுப்படுத்தணும். நான் தான் பெரிய ஆளுங்கிற அந்த எண்ணத்தை நீங்க கைவிட்டுறணுங்க. இது ரெண்டையும் செஞ்சீங்க அப்படின்னா காதல்ல நீங்க நல்ல நிலைமை அடைய முடியும். இன்னைக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகந்தையினால தான் சில கஷ்டங்கள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. நான் தான் பெரிய ஆளு, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உண்மையிலேயே சில சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு தெரியாம மற்றவர்கள் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ளே வச்சு கேலி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிடுங்க. அதனால தான்ற அகந்தையை இன்னைக்கு நீங்க விட்டுருங்க. கண்டிப்பா நல்ல பலனை பெற முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு தெரியாதது எல்லாத்தையும் நீங்க ஒரு அனலைஸ் பண்ணிக்க முடியும். நீங்க எல்லாமே எனக்கு தெரியும் நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நீங்க கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுங்கிறத மறந்துடாதீங்க. அதனால யார் என்ன சொன்னாலும் அதுல ஏதாவது உண்மை இருக்கான்னு நீங்க அனலைஸ் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. தான்ற அகந்தையை விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த நாளா அமையுங்க. இன்னைக்கு விநாய-, விநாயகர் நீங்க வழிபடலாம். விநாயகர் வழிபாடு மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா நடக்குங்க. உங்களது பெற்றோரோட உடல்நலத்துல நீங்க இன்றைய தினம் நீங்க கண்டிப்பா கவனம் செலுத்தணும். உங்களது தாயோட உடல்நலத்துல குறிப்பா நீங்க அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். எனவே கண்டிப்பா உங்களுடைய பெற்றோரோட உடல்நலத்துல நீங்க என்ன பிரச்சனைங்கிறத கேட்டு அதை சரி பண்றதுக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. நல்லது நடக்கும். இன்னைக்கு சில பயணங்கள் மூலமா உங்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கலாங்க. ஆனா அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான அலைச்சல்களும் உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்னைக்கு சில சீக்கிரமா முடியிற, ஈஸியா முடியிற காரியங்களை கூட சில போராட அதை செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த சூழ்நிலை இப்பொழுது இங்கு உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் தன்னம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. காரியங்களை நீங்க சிறப்பா வெற்றிகரமா செஞ்சு முடிக்கலாம்.
இன்னைக்கு உங்களுடைய முக்கியமான நம் நெருக்கமானவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என சிலர் வந்து உங்களை பணம் கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. இன்னைக்கு அதுக்கான எரிச்சல், டென்ஷன் உங்களுக்கு இருக்கலாம். எனவே நீங்க இன்றைய தினம் உங்களுக்கு பிடிக்காதவர்கள் மற்றும் நீங்கள் விரும்பாதவர்களை ஒதுக்கி விடுவது, அவர்களை பார்க்காமல் இருக்க முயற்சி செய்வது, பார்க்காமல் இருந்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இல்லைன்னா பணம் கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சில டென்ஷன்கள் ஏற்படலாம். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அருமையான தினமாக அமையும். நம்ம சொன்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றும் அப்படின்னா இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடர் சிகப்பு கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கு இன்னைக்கு நீங்கள் டார்க் ரெட்டை யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. நமது துலாம் ராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன் முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கும் அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துறதுனால சுட சுட புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். இன்னைக்கு தினத்தை நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கும் பொழுது இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுங்க. குடும்பத்துல பழைய நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்குங்க. பழைய நிகழ்ச்சிகள் மூலமா உங்களுக்கு அதை நினைத்து பார்ப்பதன் மூலமா அல்லது அது சம்பந்தமான சில விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு பலன் தருவதால் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இதனால் உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல் நாளுங்க. இன்னைக்கு நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. நீங்க நீண்ட நாட்களா முயற்சி செஞ்சிருந்து நடக்காதது கூட இப்போது நடந்து உங்களுடைய மன நிம்மதியை மன சந்தோஷத்தையும் கண்டிப்பா அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நல் நல்ல ஒரு நன்மைகள் அதிகமாக நடக்கிற நாளாக அமையப்பெறும். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும் பொழுது, முதலீடுகள் தொடர்பான ஆலோசனைகள் எடுக்கும் பொழுது அனுபவம் வாய்ந்தவர்களை ஆலோசனை பெற்று செயல்படுங்கள். இன்னும் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். மொத்தத்தில் இன்னைக்கு நீங்க நினைச்சது நடக்கிறதுனால கண்டிப்பா நீங்க மனக்கவலைகள் மற்றும் மனக்கலக்கங்கள் அனைத்தும் நீங்கி மனம் லேசாகக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைய பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பணிகளில் நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறந்த ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. குறிப்பா இணையம் சம்பந்தப்பட்ட பணிகளில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உண்டு. இன்னைக்கு நீங்க ரொம்ப சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. எல்லா விஷயத்தையும் சுறுசுறுப்பா செஞ்சு தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கூடவே பண வரவுகளும் தாராளமா உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாளா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாளா அமையப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கமெண்ட்களை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, have a wonderful day.